இது இறையியல் சூஃபி மூலிகை மலர் மாந்திரீக மருத்துவம். நான் உங்கள் டாக்டர் முகமது ஜி. சூஃபி என்பது ஓர் அறிதல் முறை. சூஃபி தியானம் என்பது ஓர் அறிதல் முறை. ஆச்சரியமூட்டத்தக்க வகையில் உங்கள் இயல்புகளை மேம்படுத்தி மேன்மைப்படுத்தி வாழ்வையே வண்ணமயமாக்கிவிடக்கூடிய ஒரு சிம்பிள் தியானம் சூஃபி தியானம். முயற்சி செய்து பாருங்கள், வியந்து போவீர்கள். துருப்பிடித்து இளைத்த இரும்பை என்ன செய்யலாம்? தூக்கி எறியலாம் அல்லது நெருப்பிலிட்டு முறுக்கேற்றலாம். முதல் காரியம் கொஞ்சம் சுலபம், தூக்கி எறிஞ்சிடலாம். இரண்டாவது மிகவும் கடினமானது. பழுக்க காய்ச்ச வேண்டும், செக்கச் செவேலென்று சிவக்கும் வரை தீயில் வாட்ட வேண்டும், நெருப்பின் சிவப்பு பற்றி கொள்ளும் வரை காத்திருக்க வேண்டும். மனம் துருப்பிடித்தாலும் இதையே தான் செய்ய வேண்டும். சூஃபி தியானத்தின் சூட்சுமம் இதுதான். நெருப்பை பற்றி கொள்ளுங்கள், நீங்களும் நெருப்பாக மாறிவிடுவீர்கள். புதுப்பொலிவுடன் முறுக்கேறி ஜொலிக்க ஆரம்பிப்பீர்கள். நெருப்பு எது, சிவப்பு எது, பற்றி கொள்ளுதல் என்றால் என்ன என்பதை புரிந்து கொண்டால் போதும். எப்போதெல்லாம் மனம் சோர்வடைகிறதோ, அப்போதெல்லாம் மனம் அலைபாய்கிறதோ, எப்போதெல்லாம் துன்பமும் துயரமும் உங்களை வாட்டி வதைக்கிறதோ, அப்போதெல்லாம் சூஃபியிடம், சூஃபி தியானத்திடம் அடைக்கலமாகுங்கள். கோடி பணம் திரட்டி விடலாம், அமைதியான ஒரு வாழ்க்கை சாத்தியமா என்று இயங்குபவர்களா நீங்கள்? சூஃபி அமைதியை மட்டுமல்ல, உங்கள் சூஃபி தியானம் உங்கள் வாழ்வில் ஒரு நிரந்தரமான ஆனந்தத்தையும் கொண்டு சேர்க்கும் என்பதில் உறுதி பூண்டு சூஃபி தியானத்தை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள்.